Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 17 பந்தில் 32 ரன் விளாசிய முகமது சமி ரோஹித்தை விட அபாரமாக விளையாண்டுருக்காரு. ஆஸ்திரேலியாவுக்கு எப்போ விளையாட போவார் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சையது முஷ்டாக் அலி கோப்பை 2024 T20 தொடரில் நவம்பர் 9ஆம் தேதி பெங்களூரில் உள்ள சின்னசாமி கிரிக்கெட் மைதானத்தில் காலிறுதிக்கு முந்தைய முதல் சுற்று நடைபெற்றது. அதில் பெங்கால் மற்றும் சண்டிகர் அணிகள் மோதின. இந்த போட்டியில் டாஸ் வென்ற சண்டிகர் அணி முதலில் பந்து வீசுவதாக அறிவித்தது. அதையடுத்து களமிறங்கிய பெங்கால் 20 ஓவரில் 159 ரன்கள் எடுத்தது. அதிகபட்சமாக கரண்லால் 33 ரன்களும் ரித்திக் சாட்டர்ஜி 28 ரன்களும் எடுத்தாங்க. அவர்களை விட கடைசி நேரத்தில் களமிறங்கிய mohammed sami 3 boundary 2 சிக்ஸரோட 17 பாலில் 32 ரன்கள் எடுத்து அற்புதமான ஃபினிஷிங் கொடுத்தாரு. சண்டிகருக்கு அதிகபட்சமாக ஜெக்ஜித் சிங் 4 விக்கெட்டுகள் வீழ்த்தினார். பின்னர் 160 ரன்களை துரத்திய சண்டிகர் அணி 20 ஓவரில் கடினமாக போராடியும் 156 ரன்கள் மட்டுமே எடுத்தாங்க. அதிகபட்சமாக கேப்டன் மனன் மோஹ்ரா 23 ரன்களும் ராஜ் பாவா 32 ரன்களும் எடுத்தாங்க. பெங்கால் அணிக்கு அதிகபட்சமாக சயன் கோஸ் 4 விக்கெட்டுகள் எடுத்தார். mohammed sami 4 ஓவரில் 25 ரன்கள் கொடுத்து 1 விக்கெட் எடுத்து அசத்தினார். இதனால் 3 ரன்கள் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்ற பெங்கால் காலிறுதிக்கு தகுதி பெற்றுச்சு. அந்த வகையில் இப்போட்டிக்கு சமி எடுத்த 32 ரன்கள் பெங்கால் அணி வெற்றிக்கு முக்கிய பங்காற்றியதுன்னே சொல்லலாம். மேலும் அவரோட பேட்டிங்கை பார்த்தா இந்திய ரசிகர்கள் ஆஸ்திரேலியாவில் கேப்டன் ரோஹித் சர்மா ஆட்டத்தை விட சமியின் பேட்டிங் அபாரமாக இருப்பதாக சமூக வலைதளங்களில் பாராட்டுகின்றனர். இதனால் ஆஸ்திரேலியாவில் நடைபெற்று வரும் டெஸ்ட் தொடரில் இந்திய அணிக்காக அவர் எப்போது விளையாடுவார் என ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். ஆனால் 100% இன்னும் குணமடையாதாலேயே அவர் விளையாடவில்லை என கேப்டன் ரோஹித் சர்மா இரண்டாவது போட்டியின் முடிவில் கூறியிருந்தார். மேலும் சமி நான்காவது போட்டியில் அவர் விளையாடுவார் என்று முன்னாள் பயிற்சியாளர் ரவி சாஸ்திரி தெரிவித்திருந்தார். இருப்பினும் சையது முஷ்டாக் அலி தொடரிலிருந்து அட்டகாசமாக செயல்படும் சமி மூணாவது டெஸ்ட் போட்டிக்கு விளையாட வேண்டாம் என்பதை ரசிகர்கள் விருப்பமாக உள்ளது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.